சீனாவிடமிருந்து தாய்வானை சுதந்திரமாக பிரிந்து செல்ல ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என சீன இராணுவம் தெரிவித்துள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தாய்வானை தனது நாட்டின் ஒரு பகுதி என்று சீனா உரிமை கொண்டாடி வருகின்றது. ஆனால் இதற்கு தாய்வான் கடும் எதிர்ப்பு தெரிவித்து சுயாட்சி தன்மையுடன் செயற்பட்டு வருகின்றது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தாய்வானுக்கு ஆதரவாக உள்ளன. இதனால் ஆத்திரமடைந்துள்ள சீனா அவ்வப்போது தாய்வானை சுற்றி இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் சீனாவிடமிருந்து தாய்வானை ஒருபோதும் சுதந்திரமாக பிரிந்து செல்ல அனுமதிக்க மாட்டோம் என சீன இராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சீன இராணுவத்தின் லெப்டினன்ட் ஜெனரல் ஜிங்ஜியாங் பெங் தெரிவிக்கையில், தாய்வானை சீனாவிடமிருந்து பிரிந்து செல்ல சீன இராணுவம் ஒருபோதும் அனுமதிக்காது. தாய்வானின் சுதந்திரம் என்பது போருக்கு சமம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தாய்வானின் சுதந்திரத்திற்காக போர் ஏற்பட்டால் சீனாவுடன் தாய்வான் மீண்டும் ஒன்றிணைவதை ஊக்குவிப்பதற்காகவும் வெளிப்புற தலையீடுகளை எதிர்ப்பதற்காகவும் சீன இராணுவத்திற்கு தொடர்ந்து பயிற்சிகள் அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.